Hi friends, welcome to Nivi Land Promoters. இப்போ நம்ம நாகர்கோயில் பக்கத்தில் மிக குறைந்த விலையில் ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. அது பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் போடக்கூடிய வீடியோலாம் உடனே நம்ம ஃபோன் நோட்டிஃபிகேஷனில் வரும். அதை நீங்கள் உடனே பார்த்துடலாம். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். யாருக்கா ஒரு ஆளுக்கு பயனுள்ளதாக மேட்டும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய இடம் வந்து நாகர்கோயில் அடுத்து என்ஜிஓ காலனி. என்ஜிஓ காலனி அடுத்துள்ள கேசவன்புதூரில் தான் மெயின் ரோட்லேருந்து பக்கத்தில் தான் ஒரு அழகான ரெண்டரை சென்டில் தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு வீடு இருபத்தி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த பார்க்கமில்ல மெயின் ரோடு, பஸ் போடிய மெயின் ரோட்லேருந்து இந்த சப் ரோடு என்ன பார்க்குங்க, சப் ரோட்டில் மெயின் ரோட்லேருந்து ஒரு நூறு அடி டிஸ்டன்ஸில் தான் இந்த வீடு இருக்குது. நான் பார்க்கமில்ல இந்த வீடு தான் பழைய வீடு. ரெண்டரை சென்ட் இடத்துல தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் அழகாக சூப்பராக வச்சுருக்காங்க. அந்த வீடு கட்டி பத்து வருஷம் ஆச்சு. வீடு ஆனால் நல்லா தான் இருக்குது. நான் பார்க்கிங்களா இந்த வீடு தான். அவங்க வந்து இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா கேட்காங்க. யாருக்கா அந்த வீடு பார்க்கணும், அந்த வீடு பற்றின டீட்டெயில்ஸ் வேணுன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க கூட்டிட்டு போய் காணிப்பாங்க. உங்களுக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் வேணாலும் அவங்க சொல்லுவாங்க. நான் பார்க்கிங்களா, இது ஃப்ரண்டில் ஒரு பெரிய ஹால், பெரிய ஹால். கரண்ட் இல்லை வீட்டில், அதனால தான் லைட் வெளிச்சம் இல்லாமல் இருக்குது. அவர் பக்கத்தில் வாஸ்துபடி கட்டின ஒரு கிச்சன், ஹாலில் இருந்து ஒரு கிச்சன், ஒரு ஸ்டோர் ரூம், ஒரு பெட்ரூம், அட்டாச் பாத்ரூம், பின்ன ஒரு ரூம். இப்படி வீடு வந்து அமைப்பாக வச்சுருக்காங்க. வீடு நல்லா இருக்குது. ஒரு பெயிண்டிங் மட்டும் கொடுத்தா போதும், புது வீடு மாதிரி ஆயிரும். அவ்வளோ அருமையான அழகான வீடு. என்ன பார்க்கிங்களா? யாருக்கு அந்த வீடு பார்க்கணும் அப்படின்னா அந்த நம்பரை கூப்பிடுங்க, அவங்க கூட்டிட்டு போய் காணிப்பாங்க. அவங்க இருபத்தி ரெண்டு லட்ச ரூபா கேட்காங்க. உங்களுக்கு வீடு பிடிச்சிருக்கு, கொஞ்சம் கம்மி பண்ணி பேசணுன்னாலும் பேசி முடிச்சு தருவாங்க. ரெண்டரை சென்ட் இடத்துல தொள்ளாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் மிக குறைந்த விலை. நாகர்கோவில் பக்கத்தில் இந்த ரேட்டில் வேறு எங்கேயுமே இடங்கள் இல்லை, வீடுகள் இல்லை. ரெண்டரை சென்டில் இவ்வளோ அழகான பெரிய வீடு, இவ்வளோ ரேட்டு குறைச்சி ஒரு இடமும் இல்லை. இது நல்ல விலை கம்மியாக தான் வந்திருக்கு. யாருக்கா தேவைன்னா உடனே இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். பக்கத்துலலாம் இடம், வீட்டை சுற்றி இடம் போட்டிருக்காங்க. மாடியெல்லாம் மாடிலெல்லாம் தரவோடெல்லாம் நீட்டாக தெளிவாக பண்ணியிருக்காங்க. என்ன பார்த்தீங்களா? யாருக்காவது தேவைன்னா உடனே இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். சூப்பரான வீடு, சுற்றி எல்லாம் பக்கத்தில் ஃபுல்லாகவே வீடு தான். நல்ல காற்றோட்டமான இடம். Okay, thank you.